ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 23,
2024.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அறியாமையில் உழன்று கொண்டிருக்கிறோம் என்பதை ஒருவர் உணர்ந்தாலே போதும், அது மறைந்துவிடும். பேரானந்தத்தின் ஊற்று மற்றும் இரவா பெருநிலையுடனான தொடர்பை பெறுவதற்கும் அனைத்து உயிரினங்களுடனான சகோதர உணர்வை பெறுவதற்கும் ஒருவர் தன்னை அறிந்துணர்ந்தாலே போதுமானதாகும். சமஸ்கிருதத்தில் மனிதனை வியக்தி என்பார்கள். அதாவது தன்னுடைய உள்ளார்ந்த திவ்யத்துவத்தை வியக்தம், அதாவது வெளிப்படுத்த வேண்டும் என்று பொருள். அதுவே உங்களின் நிஜ ஸ்வரூபம். அதை அறிந்திடுங்கள், அதில் ஆழ்ந்திருங்கள், அதை வெளிப்படுத்த விளைந்திடுங்கள். சில ஏக்கர் நிலம், கொழுத்த பணம் நிறைந்த வங்கி கணக்கு, சில பங்களாக்கள், கார்கள் போன்றவை மீதான எல்லா கீழான ஆசைகளையும் விட்டுவிடுங்கள். அவற்றிற்கு பதிலாக ஒருபோதும் குறையாத, திகட்டாத, ஆழ்ந்த, நிலையான, வலுவூட்ட வல்ல ஆனந்தத்தை விரும்புங்கள். அதுவே மெய் உணர்வுக்கான ஆனந்தம். உங்கள் புனிதத்துவத்தை, திவ்யத்துவத்தை, சத்தியத்தை அறிந்துணருங்கள். உங்களுக்கு எது தர்மம், எது சத்தியம், எது திவ்ய பிரேமை போன்ற சந்தேகங்கள் இருக்கலாம். நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உங்களை பற்றியே உங்களுக்கு சந்தேகம் இருக்க முடியாதல்லவா? எனவே நீங்கள் யார் என்பதை அறிந்து அந்த சத்தியத்தில் நிலைத்திருங்கள். அதுவே உங்களை காத்து உங்களுக்கு நிரந்தரமான ஆனந்தத்தை அளிக்க போதுமானதாகும். தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் 13, 1964. உலகில் எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள திவ்யத்துவத்தை உணர்ந்தறிவது மிகவும் எளிதே. ஆனால் மனிதனிடத்தில் உலகியலான உணர்வுகள் இருக்கும் வரை திவ்யத்துவம் உணர்ந்து அடைய முடியாத ஒன்றாகவே இருக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.